இந்த வாலி எங்க போச்சே? எங்கன்னு தெரியலையே. இந்த இருக்கு.
மர்மோளே, ஏ மர்மோளே.
இந்த வந்துட்டு நம்ம அலாரம். சரி, ஒரு வேலை முடிக்கிறதுக்குள்ளே மர்மோலையா குருமோலைன்னுக்கிட்டு ரொம்ப பாடுபடுத்துது. என்னன்னு போய் கேட்போம். ஏனுங்கத்த? அத்தை என்னங்கத்த வேணும்?
மர்மோளே, அத்தைக்கு ஒரு டீ சூடா கொண்டு வா.
ஆ சரிங்க அத்தை. ஏங்க உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ காஃபி கொண்டு வா.
என்னங்க காஃபி கேட்குறீங்க? அத்தை டீ கேட்டாங்க. அத்தை மாதிரி டீ சொன்னீங்கன்னா ஒரே வெளில போட்டு கொடுத்துருவேன். நீங்கள் காஃபி கேட்குறீங்க.
பெரிய மேடவங்க காஃபியெல்லாம் போட முடியாதா? ரெண்டையும் போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்க.
ஏதாவது ஒரு விஷயம் சின்னதா சொல்லிட்டா அப்படியே கண்ணுல இருந்து பொத பொதன்னு தண்ணி வந்துடும் கண்ணீர். போ, போய் காஃபியும் டீயும் போட்டு எடுத்துட்டு வா போ.
இந்தாங்க அத்தை, இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
அப்பா கழுத்தெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது. துணி நிறையா கிடக்குது, அதை துவைச்சி முடிச்சாச்சு. அந்த ஒரு வேலையை பார்த்ததுக்கு கை காலெல்லாம் வலிக்குது. சரி கொஞ்ச நேரம் உட்காருவோம். உட்காந்துட்டு போய் எல்லா வேலையும் பார்த்து முடிப்போம்.
என் மருமோளே, ஒரு வேலை பார்க்கல, அதுக்குள்ளேயும் வந்து உட்காந்துட்டேன். காலை கட்டக்கூடாதுன்னு எத்தனை நேரம் உன்ட்டு சொல்ற? வந்து காலை கட்டிக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டான். ஒரு வேலை பார்க்க கூடாது. ச்சீ. அந்த டீ ஒண்ணு போட்டு கொடுத்த, அதுவும் விளங்கல டீ.
ஏத்தி நான் துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டேன் தே, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இன்னும் தூத்த தான் செய்யணும். இன்னும் கொஞ்சம் கழுத்து கையெல்லாம் வலிக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தூத்து முடிப்போம்னு சொல்லி உட்காந்துருக்கேன் தே. இந்தா கூட்டுறேன் தே, நீங்கள் சொல்லிட்டீங்களே தே. மாமியா கிளவி கோர கிளவி, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா உனக்கு? ஒரு நிமிஷம் உட்காந்துடக்கூடாது. இப்போதான் வந்து உட்காந்து அதுக்குள்ளேயும் எதுக்கு காலை கட்டுற, அதை ஏன் பண்ற, இதை ஏன் பண்றன்னு லொலோன்னு பேசிக்கிட்டு இருக்கு. கால் காலையிலேருந்து நான் வேலையை பார்த்துட்டே இருக்கேன். இந்த கிழவி என்னன்னா ஒரு நிமிஷம் உட்காந்ததுக்கு எதுக்குட்டி அதை பண்ண இதை பண்ண லொலோன்னு பேசிக்கிட்டு இருக்கு. சரி ஓயாம இரவு திட்டிக்கிட்டே இருக்கணும் அந்த கிழவி, கோர கிழவி.
என்ன மருமோளே என்கிட்ட முணுமுணுப்பு?
ஆ உன் மூஞ்சி முணுமுணுப்ப. அத்தை அத்தை வேற ஒன்றும் இல்லை, வேற தூத்தி முடிச்சக்கப்புறம் வேற எதுவும் வேலை இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அத்தை.
அதை கூட்டிக்கிட்டே யோசிக்கலாம்ல, கூட்டிக்கிட்டே யோசிப்போ.
கிழவி இதுக்கு வேற ஏதாவது குறை சொல்லும்.
மருமோளே, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? உட்கார்ந்து இருக்காங்களே தள்ளிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சு கூட்டுவியா? இப்படி பரட்டு பரட்டு நம்ம கூட்டிக்கிட்டு இருந்தேன்னா குப்பை பூரா அப்படியே என் மேலே படுது. நான் இப்போதான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு வந்து உட்காருக்கேன், அதுக்குள்ளேயும் பரட்டு பரட்டு தள்ளி விட்டு என் மூஞ்சியை பூரா அழுக்காக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
இப்படித்தான் இதுக்கும் ஏதாவது திட்டுன்னு நினச்சேன். அதுக்குள்ளேயும் வாயை மூடுறதுக்குள்ளேயும் அப்படியே கூட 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 ஒன்று பேசிட்டு வரு. சரி இந்த மாமியார் கிழவி என்ன பண்ணணும்னே தெரியல.
நான் எங்க தொண்டை தண்ணி வரைக்கும் க- கத்திக்கிட்டு இருக்கேன், அங்க என்ன முணுமுணுப்பு?
அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த.
இங்க வாரு, இப்ப என் மேல விளக்கு மாதிரியே பட்டுருச்சு. தள்ளி உட்காந்துட்டு கூட்டுன்னு இப்பதானே சொன்னேன். சொல்லி வாய மூடல, அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டு இருக்க.
ஒரு கிழவி சி, இப்போ இல்லாமல் ஒரு பொம்பளை இருப்பா, தெரியாமல் ஃபர்ஸ்ட் டைம் பட்டுருச்சு. இப்போ வேணுக்குன்னே தாண்டி இப்படி உலகமான ஒரு பொம்பளை வச்சேன். அத்தை தெரியாம பட்டுருச்சு தே.
தெரியாம பட்டுச்சா? தெரியாம. சி. சரி மருமோளை, தூத்து முடிச்சிட்டு காய் கடைக்கு போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வா போ.
ஆ சரிங்க தே. இந்த கோர கிழவி ஏதாவது சொல்லும், அதுக்கு நான் மண்டையாட்டிட்டே இருக்கணுமா? இந்த கிழவிக்கு இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சு ஏதாவது ஒரு பிளான் போட்டு இதை முடிக்கிறேன்னா இல்லையான்னு வரும். ஒரு வழியாக கூட்டியும் முடிச்சாச்சு. ஆ சொல்லிடி சொல்லிடி, ஆ எல்லாமே பண்ணி வச்சாச்சு. ஆ ஆ நீ சொல்கிறதெல்லாம் செஞ்சிடுறேன். இட்டி நான் சொல்கிறதெல்லாம் சொல்லிடுறேன் உங்கள் அத்தைகிட்ட, சரியா? சரிட்டி சரிட்டி. அதெல்லாம் ஏன்டி அத்தைன்னு சொல்கிற? மூஞ்சி முகர கட்டி ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கும் டி. நீ ஐடியாவை சொல்லு, நான் ஃபோனை தூக்கி இந்த பைக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேன். அப்படியே அதை உள்ளே இருந்து எடுத்து அப்படியே உன் கையில் மாட்டிக்க, ஃபோனை உள்ளே போட்டுட்டு அப்படியே அழுக ஆரம்பிச்சிரு. அழுதுகிட்டே உள்ளே போ.
என்ன மருமூளை ஆச்சு? என்ன இப்படி ஓடியாரு, கையில வேற கட்டிருக்கு, என்னாச்சு மருமூளை?
ஆமாடி, என்னடி ஆச்சு?
அடி அப்படி தாண்டி அப்படியே உட்கார வச்சு அது இதை அது இதை இதுதான்னு சொல்லிடு. அப்படியே ஒரு வருஷத்துக்கு வேலையை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிடு, சரியா? அத்தி நான் பாட்டுக்கதே காய்கறி வாங்குறதுக்கு ஓரமாக போனேன் தே. அந்த வண்டிக்காரனுக்கு வண்டி ஓட்ட தெரியாது போல, அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டி என் கையை உடச்சு விட்டாத்தே.
என்ன மருமூளை சொல்ற? டாக்டர் என்ன சொன்னாங்க?
இது டாக்டர் ஒரு வருஷம் வேலையே பார்க்க முடியாது, கை எலும்புலாம் நொறுங்கி போச்சுன்னு சொன்னாங்க தே.
விடு மருமூளை, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன்.
அதுக்கு இல்லைங்க தே, பாத்திரம் வேற விளக்காம கிடக்கு. அதுக்கப்புறம் வீடை வேற தொடச்சி விடணும். நான் காலையில காலையில டெய்லியும் தொடச்சி விட்டுருவேன். அந்த வேலையில பார்க்க முடியாம போயிடலாம் தே.
அட விடுடி, நானே பாத்திரம் கழுவுறேன், எங்க அம்மா தொடச்சு விடுவாங்க. நல்லா ரெஸ்ட் நீ மொத, நாங்க எல்லா வேலையும் பாத்துக்கிறோம்.
அடியே நீ சொன்ன ஐடியா நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுடி. ஐயா இந்த கையை வேற அழைச்சிக்கிட்டே இருக்கு, இந்த கொடையை வச்சு சொரியும். அடியே நான் இந்த பிளானை போட்டு நீ கேட்ட உடனே சொல்லிட்டே நானும் இந்த மாதிரி பிளான் போட்டுட்டே உட்காந்துருக்கேன். நல்லா ஒர்க் ஆகுதுல, அதுதான் வாண்ட்டு இந்த ஐடியாவை சொன்னேன்டி. ஏட்டி இனிமே உனக்கு ஐடியா வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லி வைடி. என் மாமியா என்ன நினைக்கலாம் சொல்ல பண்ணுதோ அன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருவோண்டி. ஆ சரிடி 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 சரிடி. நீ உன் மாமியார்ட்ட நீ இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க, இதே ஐடியாவை தான் என்கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொன்னேல. சரி உங்கள் மாமியார்ட்டையும் வேலையை கொடுத்துட்டியா? கொடுத்துட்டேன்னா பேசுவோண்டி. என் மாமியாவும் வேலை பார்க்க போயிடுச்சு.
சரி, இந்த கையில் இது போடுறத அரைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த இதை தூக்கி அங்கிட்டு போடுவோம். அத்தானே வேலை பார்க்க போயிட்டாங்களா? ம், நல்ல சுகமாக இருக்கும். எந்த வேலையும் பார்க்காம இப்படி உட்காந்து நல்லா கடை அடிக்கிறது சுகமாக இருக்கும். சரிடி, ஆ உங்கள் வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கியா? அதெல்லாம் ஐயோ ஃபோன் வீடி.